அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தினுடைய 6ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வந்து 6 கிரகங்களானது வந்து தென்படுது. ஸோ அதை வைத்து வந்து பார்க்கும் பொழுது கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காணப்படுகின்றன. அதனால் இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகிறது, அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அடைய போகின்றார்களா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்க போகிறது, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு செல்லியம்மன் தாயை பிடிக்கும் அப்படின்னா செல்லியம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலைகளானது எப்படி வந்து காணப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் ராகு, அதேபோல் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் வந்து புதன், சுக்கிரன், சூரியன், குரு என கிரக நிலைகள் வந்து உள்ளன. இதனுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது இந்த கடகராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கின்றதை இப்போ நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வருகின்ற இந்த 6ஆம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா 2 முக்கிய கிரகங்களினுடைய பயிற்சியானது நடக்கப் போகிறது. இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரங்களானது கடகராசிக்காரர்களுக்கு பல விதங்களில் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய வந்து செவ்வாய் வந்து ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை ஆகியவை நடக்கின்றன. இவை அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகுவது போன்ற சாதகமான பலன்களை உங்களுக்கு தரும். அதே போல் இந்த ஆண்டினுடைய ராகு கேது பயிற்சியில் எந்த ஒரு மாற்றங்களும் வந்து கிடையாது. அதே போல் இந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர பயிற்சியானது நடக்கிறது. கடகராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் ராசிக்கு லாபம் மற்றும் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்றன. மாதத்தினுடைய பிற்பகுதியில் செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் ஏற்றமான வருமானங்கள் அதிகரிக்கும். நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்க போகிறது.
அதே போல் குரு பயிற்சி அஸ்தங்கம் வந்து நீங்குவது கடகராசிக்கு மிக சிறப்பான ஒரு பலன்களே வந்து கொடுக்கும். தொழில் வளர்ச்சியும் ஏற்படும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றங்கள் சாதகமாகவே வந்து இருக்கும். நல்ல லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். வீட்டில் இருந்த நெருக்கடிகள் விலகி நிம்மதியும் பிறக்கும். அதே போல் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் எல்லாமே வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் திடீர் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பெரும்பாலுமே உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். அதே போல் எங்கிருந்தோ திடீரென்று ஒரு பெரிய தொகையை வந்து பெற வாய்ப்புகளும் இருக்கிறது. உறவுகளினுடைய பார்வைகளில் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய இரண்டாம் பாதி மிகவும் இனிமையானதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களினுடைய திருமணம் நிச்சயிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இருக்கும். திடீர் வருமானங்கள், திடீர் லாபங்கள் போன்றவை உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் ஆட்சியாக அமர்வது உங்களுக்கு சொத்து, நிலம் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்க போகிறது. கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு வேலையுமே நாளை வரை வந்து தள்ளி போடுவதையோ அல்லது ஜூன் மாதத்தில் கவனக்குறைவாக இருப்பதையோ தவிர்க்க வேண்டும். ஜூன் இரண்டாம் பாதியில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களுடனான சில பிரச்சனைகளால் குடும்பத்தில் நிம்மதியும் குறையும். குடும்பத்துக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் வரும். தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட வேண்டாம். அதேபோல் இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில் தொழில் மற்றும் வியாபாரங்கள் தொடர்பாக நீங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெகு தூரம் வந்து செல்ல வேண்டியும் இருக்கும். சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்களும் ஆகலாம். இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. அதே போல் வீடு, மனை ஆகியவற்றில் வந்து முதலீடு செய்யும் பொழுது கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான மனக்கவலைகள் தோன்றி உங்களுக்கு மறையும். ஆனால் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலுமே நிதானமாக செயல்படுவதும் மற்றவர்களை அனுசரித்து போவதும் வந்து நல்லது. அதேபோல் குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து போவார்கள். அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவுகள் செய்ய நேரிடும். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அதேபோல் மூத்த சகோதரர்கள் மூலம் நன்மைகள் வந்து கிடைக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்துடன் வந்து செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனங்கள் தேவை.
கலைத்துறையினருக்கு முன்னேற்றங்கள் சீரான பாதையில் வந்து இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கும் காணப்படும். எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. பொறுப்புகள் வந்து கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் திறமைகள் வந்து வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வந்து இருக்கும். அதேபோல் மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் பதிய வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தவர்களிடம் பழகும்போது கவனங்கள் தேவை. பதற்ற குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவும். காரிய தாமதங்களும் உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சாதாரணமாக வந்து பேச போக அது வந்து உங்களுக்கு சண்டையாகவும் மாறலாம். கவனங்கள் தேவை. வேலை தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் வந்து பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளுவினுடைய காரணமாக அலைய வேண்டியும் இருக்கும். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களும் ஏற்படலாம். அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. பிள்ளைகளிடம் அன்புடன் வந்து பேசுவது நன்மையை கொடுக்கும். பணப்புழக்கங்களானது அதிகரிக்கும். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவப்பெயரும் நீங்கும். செல்வாக்கும் அதிகரிக்கும். மனதில் உற்சாகங்கள் ஏற்படும். பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகள் வந்து மறையும். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் அதிகரிக்கும். திடீர் பணவரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் பழுதான பழைய வாகனத்தை வந்து நீங்கள் வந்து இப்பொழுது மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வந்து வாங்குவீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது வந்து ஏற்படும். உடல் ஆரோக்கியங்களும் மேம்படும். கூடுமானவரை தொலைதூர பயணங்களை வந்து தவிர்க்கவும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து வழியை வந்து மன்னிப்பும் கேட்பார்கள். நண்பர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு பக்கபலமாகவும் வந்து இருப்பாங்க. தந்தை வழியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேர வேண்டிய சொத்தானது கிடைப்பதற்கு இப்பொழுது வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் சொந்த ஊரில் உள்ள குலதெய்வ கோயிலில் திருப்பணிகளுக்காக உதவியும் இப்பொழுது நீங்கள் செய்யலாம். அதேபோல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சிகளும் வந்து ஏற்படும். செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். வழக்குகளில் சாதகமான போக்கும் ஏற்படும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணிச்சுமைகள் குறைவதனால உற்சாகமாக காணப்படுவீர்கள். நிர்வாகத்தினரிடம் முக்கிய கோரிக்கை வைப்பதற்கு சாதகமான ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் உதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசினுடைய சலுகைகள், வங்கி கடன் உதவி போன்றவை இப்பொழுது கிடைக்கும். பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அவர்களுடைய சாமர்த்தியத்தினால விற்பனையும் லாபங்களும் அதிகரிக்கும். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தாரினுடைய அன்பை வந்து பெறுவர். மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உறவினர்களுடன் உறவுகள் சுமூகமாகவே வந்து இருக்கும். புத்தாடை நகையை நீங்கள் வாங்கலாம். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும்.
எந்த விதமான தடைகளையும் வந்து பார்த்திங்கன்னா முறியடித்து சாதனையும் நீங்கள் படைக்கலாம். பணப்புழக்கங்களானது அதிகரிக்கும். அதே போல் அவசிய தேவைகள் வந்து பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது மறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். மேலுமே பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த அவப்பெயரும் மறையும். சக ஊழியர்களிடையே உங்களுடைய சொல் வந்து பார்த்திங்கன்னா உயரப்போகிறது. நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. அதிகாரிகளினுடைய ஆதரவானது கிடைக்கும். மேலும் பரிகாரமாக திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வத்தல அர்ச்சனை செய்வதும் விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வதும் நன்மையை தரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.